இப்போ நம்மளுக்கு ஆஸ்மா பிரச்சனை, ஆஸ்மா வியாதி வந்து நம்மளுக்கு குணப்படுத்தக்கூடிய ரெண்டு மூலிகை பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா கண்டு பரங்கி, சிறுதேக்கு. இலையும் நம்மளுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நம்மளுக்கு வேர் பகுதிகள் வந்து ரொம்பவே நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேனில் கலந்து நம்ம காலையில் ஒருக்க நைட் ஒருக்க தொடர்ந்து ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா சைனசைட்டிஸ் பிரச்சனையும் நம்மளுக்கு சரியாயிரும். இருமல், இரைப்பு, காசம், சுவாச காசம் இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளும் வந்து சரியாயிரும். இப்போ நம்மளுக்கு ஆஸ்மா பிரச்சனை, ஆஸ்மா வியாதி வந்து நம்மளுக்கு குணப்படுத்தக்கூடிய ரெண்டு மூலிகை பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா கண்டு பரங்கி, சிறுதேக்கு. இன்னொரு மூலிகை அதிமதுரம். கண்டு பரங்கிக்கு இன்னொரு பேர் இருக்குது, சிறுதேக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பேர். அப்போது இந்த கண்டு பரங்கி நம்மளுடைய அதுக்கு வந்து நம்ம அந்த செடியினுடைய இலையும் நம்மளுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நம்மளுக்கு வேர் பகுதிகள் வந்து ரொம்பவே நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போது இந்த இலையை ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துக்கிட்டு நம்ம அந்த இலையை வந்து நம்ம அரைச்சி கட்டி கொப்பளம், வீக்கம் அந்த மாதிரி ஏதாவது இதுக்கு வந்து நம்ம அரைச்சி அதை பற்று மாதிரி போட்டோம் அப்படின்னா ஒரு பத்து ஒரு பத்து நாள் இல்லாட்டி ஏழு நாள் பத்து நாளுக்குள்ளே நம்மளுக்கு அந்த கட்டி வந்து நம்மளுக்கு பழுத்து உடஞ்சி சீல் ஃபுல்லாக நம்மளுக்கு வெளியேறி நம்மளுக்கு புண் ஆற ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு அந்த இலையில வந்து ரொம்ப பயன் வந்து இருக்குது. அதே மாதிரி அந்த கண்டு பரங்கி அதனுடைய வேர், அதை என்ன பண்ணிக்கிறோம் அப்படின்னா அந்த வேர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வேரை வந்து நல்லா பவுடர் பண்ணி வச்சுக்கிறோம். அதோட சரிசம அளவு சுக்கு சுக்கு வந்து நல்லா கற்சுண்ணாம்பில் போட்டு ஊற வச்சு அதை வெயிலில் காய வச்சு அந்த கற்சுண்ணாம்பை ஃபுல்லாக எல்லாத்தையும் வந்து சுரண்டி எடுத்து தோலோட சுரண்டி எடுத்துட்டு அதை வந்து நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுக்கிறோம். இது ஒரு ஐம்பது கிராம் அளவு எடுத்துக்கிறோம் அப்படின்னா இந்த சுக்கு தூள் வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவு எடுத்துட்டு நல்லா ஃபைன் பவுடரை நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி திரிச்சிட்டு அதை வந்து ஒரு துணியில் வச்சு நல்லா வஸ்திரகாயம் அப்படின்னு சொல்லக்கூடிய வடிகட்டி துணியில் வச்சு சலிச்சு எடுத்துக்கணும். நம்ம சலிச்சு எடுத்து அந்த நுண்ணிய துகள்கள் அந்த ஃபைன் பவுடரை வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு ஸ்பூன் எடுத்து தேனில் கலந்து நம்ம காலையில் ஒருக்க நைட் ஒருக்க தொடர்ந்து ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இரைப்பெருமல் அந்த ஆஸ் அந்த ஆஸ்மா தொந்தரவு வந்து முற்றிலும் வந்து தீந்துரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அந்த கண்டு பரங்கி பொடி கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு கோரோசனை கொஞ்சமாக, மிளகு வெள்ளை மிளகு வந்து கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு மூணையும் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு கொட்டைப்பாக்கு அளவு மட்டும் நல்லா உருட்டி வச்சுட்டு அதையும் நம்ம சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு தலைவலி, ஒற்றை தலைவலி, பின்னீர் கோவை அப்படின்னா சைனசைட்டிஸில் ஏற்படக்கூடிய வலிகள், அதே மாதிரி முன்னாடி நம்மளுக்கு நீர் வந்து கோர்த்துட்ருக்கு, தலைவலி, தலைபாரம் அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னாலும் கண்டிப்பாக நம்மளுக்கு சரியாயிரும். சைனசைட்டிஸ் பிரச்சனையும் நம்மளுக்கு சரியாயிரும். இருமல், இரைப்பு, காசம், சுவாச காசம் இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளும் வந்து சரியாயிரும்.
என் பேர் மஞ்சுளா, அறுபத்தி மூணு வயசு ஆகுது. நான் காஞ்சிபுரத்துலேருந்து வரேன்.
எனக்கு வீசிங்லாம் ரொம்ப இருந்தது. ரெண்டு வேளை பப்பு அடிப்பேன். ரொம்ப மருந்து மாத்திரைலாம் சாப்பிட்டுன்னு இருந்தேன். வீசிங் பதினஞ்சு வருஷமாக இருக்குது. போன மாதம் சுகர் வந்து இரநூத்தி பதிமூணு இருந்தது. இந்த மாதம் சுகர் வந்து நூற்றி எழுபத்தி எட்டு இருந்தது. சாப்பிட்டதுக்கப்புறம் அதுவும் குறைஞ்சிருக்குது.
நல்லா குறைஞ்சிருச்சு சுகர்.
குறைஞ்சிதான் இருக்குல்ல.
முதல்ல இருமிட்டு கிடந்தீங்க, நல்லா
இருமிட்டே இருந்தேன், இருமிட்டே இருந்தேன், பேசவே முடியாது, மூச்சு வாங்கிட்டு இருப்பேன்.
இல்லை, அது இருமலே இல்லைம்மா.
மூச்சு வாங்கிட்டு இருந்துச்சு.
ஆமாம், இப்போ பரவாயில்ல.
அது அது எப்படி இருக்கு இப்போ?
இப்போ நல்லா பேசுகிறேன்ல, நல்லா பேசுகிறேன்.
பரவாயில்ல. ஆமா,
இருமலே இல்லைம்மா. அதுனா அதிகமாக இருமின்னு இருப்பாங்க.
இருமிலே தான் இருப்பேன். இப்போ இருமல் இல்லை.
இருமினே இருப்பா, இருமல் இல்லை.
இருமல் இருமல் வந்து சளி வருது.
சரி வரும்.
சளி நல்லா வெளியே வந்துருச்சுன்னா சரியா போயிடும்.
அப்படிங்களா? சரி. மலச்சிக்கல் இருந்தது, அதுவும் பரவாயில்ல. முட்டி வலி இருந்தது, அதுவும் பரவாயில்ல, நல்லா இருந்தேன். இப்போ இங்கே ஒரு மாசமாக வந்து மருந்து சாப்பிட்றேன், எல்லாமே நல்லா இருக்குது. உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது. மருந்தும் நல்லா சாப்பிட்ற மாதிரி இருக்குது. எந்த குறையுமே இல்லை, நல்லா இருக்குது.
என்னோடய பேர் செல்வகுமார், வயசு வந்து ஃபார்ட்டி எயிட். நான் வந்து ரெட்ஹில்ஸில் இருக்கிறேன். எனக்கு வந்து ஃபிட்ஸ் ப்ராப்ளம் இருந்தது. அதுக்கு டேப்லெட்ஸ் வந்து எடுத்துருந்தேன். அதில் எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, வயிறு எல்லாமே வந்து ரொம்ப புண்ணாகி மோஷன் வந்து லிக்யூட் மாதிரி அப்படியே போய்கிட்டே இருக்கும். என்ன சாப்பிட்டாலும் உடனே கேஸ் ஃபார்ம் ஆகி போகுது. எது சாப்பிட்டாலும் உடனே வித்தின் ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே நான் மோஷன் போய் ஆகணும். அதனால் நான் வந்து வீட்டை விட்டு வெளியில் எங்கேயுமே போகிறது கிடையாது. வெளியில் எதுவும் ஃபுட்டும் எடுக்கிறது கிடையாது. வீட்டில் சாப்பிட்டாலும் உடனே உடனே போகணும். ஒரு நாளைக்கு எப்படி பார்த்தாலும் ஃபோர் ஆர் ஃபைவ் டைம்ஸ் போகணும். இந்த பிரச்சனை ஆரம்பித்ததுலேருந்து நான் வந்து வெளியில் வேலைக்கே போகலை. இந்த ஃபிட்ஸு இருக்கிறதுனாலையும் யாரும் வெளியில் வேலைக்கு போகக்கூடாதுன்ட்டாங்க. நான் டூ வீலர் தான் ஃபுல்லாக ஜாப் ஒர்க் பண்ணுவேன். முதல்ல வந்து ஃபிட்ஸ் இருக்கும்போது நைட்டு படுத்துட்டு காலையிலே எழுந்திரிச்சா உடனே உட்கார முடியாது, தலை அப்படியே சுற்றும். திரும்ப படுத்துட்டு கொஞ்ச நேரம் கொஞ்சமாக தான் நான் இதுவாகி எழுந்திரிப்பேன்.
இந்த பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் ப்ராப்ளம் இருந்தது. அவங்களுக்கு சாப்பிட்டாலே சாப்பிட்டாலே அடிக்கடி மோஷன் போகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் நம்ம சித்த மருத்துவத்தில் மூலிகை மருந்துகள் எடுத்தாலே நம்மளுக்கு சரியாயிடும்.
மேடம்கிட்ட வந்து ஒன் மந்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்து இப்போ நார்மலாக இருக்கிறேன். டூ வீலர் கம்பல்சரி ஓட்டுறேன். வெளியில் டிஃபன் எடுத்துகிட்டு போய் வெளியில் உட்காந்து கூட சாப்பிட்றேன். எந்த ப்ராப்ளமும் இல்லை, நல்லா இருக்கேன். நான் வேலைக்கும் போயிருக்கேன்.
நான் திருவள்ளூர் கோவர்தன் பேசுகிறேன். எனக்கு வீசிங் இருந்தது. ஒம்பது வருஷமாக வீசிங் பல்வேறு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றேன். ஒரு நாளைக்கு மூன்று இன்ஹேலர் வந்து காலையிலும் மாலையிலும் எடுத்து வந்தேன். தற்போது வரை குணமாகவில்லை. தற்போது ஒரு மாதம்தான் ஆகிறது அருஷ் மருத்துவமனைக்கு வந்து.
இப்போது ஒரு மாதத்திற்கெல்லாம் ரெண்டே ரெண்டு முறை தான் இன்ஹேலர் எடுத்தேன். இங்கே மருத்துவ சிகிச்சை எடுத்த பிற்பாடு மிகவும் அருமையாகவும் ஆரோக்கியமாகவும் என் உடல் எனக்கு தோன்றுகின்றது.
என் பேர் கலைச்செல்வி. நான் பெங்களூர்லேருந்து வரேன். எனக்கு மோர் தென் டூ இயர்ஸாக வீசிங் இருந்தது, காஃப் இருந்தது. இங்கே வந்து ஒன் மந்த்து தான் ஆயிடுச்சு. ஒன் மந்த்தில் அந்த டேப்லெட் எடுத்த பிறகு எனக்கு காஃப் இந்த சுத்தமாகவே இல்லை, கிளியராக ஃபுல் கிளியர் ஆகிட்டு இருக்குது. வீசிங் குறைஞ்சிருக்கு, வீசிங் இல்லை எனக்கு சுத்தமாக. இப்போது இன்னலர் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன், இப்போ அது கூட யூஸ் பண்ணுறது இல்லை நான் இங்கே வந்த பிறகு. ஸோ நான் இங்கே அகெயின் நான் ட்ரீட்மெண்ட்டுக்காக யாருன்னா வந்தால் கூட ரெஃபர் பண்ணுவாங்க.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals, address number six, Veeru tower, Jawaharlal Nehru சாலை, Ekkatuthangal, Chennai six triple zero three two. Call zero seven three zero five seven double four one double four.